இன்றைக்கி சின்ன மருமகள் ஒரு பரபரப்பான காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தோன்னா தாமரையே வந்து தாமரை தாமரம்மா வீட்டை விட்டு விரட்டி விட்டாங்க, போ வெளியில் அப்படின்னு சொல்லி தாமரை அம்மா ரெண்டு பேருமே வந்து விரட்டி விட்டுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரபரப்பு காட்சி எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் வந்து உண்மையை வந்து சொல்லிட்டாரு. ஆறுமுகம் வந்து உண்மையை சொன்னதால் இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு. இதை ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் அவனே இன்னும் ஒரு ஆதாரம் இருக்கான்னு கேட்குறேன். எந்த ஆதாரம் தேவையில்லை, நானே ஒத்துக்கிறேன், ஆமாம் நான் தான் ஃபோன் பண்ணேன், என்ன இப்போ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவே சொல்கிறாங்க. இதை எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு எதிராக நீ பண்ணுறியா, எவ்வளோ திமிர் பிடிச்சவன் அப்பா வந்து ஏசுறாரு. சேதுவோட அப்பா உடனே ஓஹோ ஆமாம் இப்போ என்ன உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. ஓஹோ இந்த அளவுக்கு நீ ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. கத்தின உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சி அப்படியே கொண்டு ரோட்டில் கொண்டு தள்ளிடுறாங்க. உங்களுக்கு தாலி கட்டி பொண்டாட்டியாக வேற ஏற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லி வெளியில் தள்ளிடுறாங்க. இதனால் கதறி அழுறாங்க, ஐயோ ஐயோன்னு சொல்லி கதறி ரெண்டு பேரும் அண்ணன் அண்ணன் வாயை மூடி, இனிமேல் இந்த வீட்டு வாசப்படியே மேய்ச்சிடாத, உங்களுக்கு இதுக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அப்பா கத்துறாரு. உடனே அவன் சித்தப்பா சரி வாங்க ரெண்டு பேரும் அப்படி சொல்லி சித்தப்பா வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதோடு வந்து முடிச்சார். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என் புருஷன் வந்து எந்த தப்பும் செய்யவே மாட்டார், எனக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து சொல்கிறாங்க. நான் கொஞ்ச நாள் தான் பழகினேன், இருந்தாலும் சேதுவோட நல்ல குணம் எனக்கு தெரியும், ஒரு நாள் நிதானம் இழந்து அவர் செய்யவே மாட்டார், ஆரம்பத்துலேயே நான் இதை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஆமாம்மா நீ இந்த அளவு வந்து கொஞ்ச நாள் பழகி நீ இவ்வளோ சொல்கிற, என் பையனை நான் நம்பியிருக்கணும், நம்பாமல் தாலி கட்டு சொன்னேன் மாதிரி எவ்வளோ பெரிய தப்பு, நீ கொஞ்ச நாள் பழகினதே உனக்கு தெரியுதுன்னா பிறந்ததுலேருந்து என் பையனை பார்த்துருக்கேன், அப்போ எனக்கு எவ்வளோ தெரியணும், நான் தான் அப்படி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். சேது இங்கே வா அப்படி சொல்லி என்னை மன்னிச்சிரு சேது அப்படி சொல்கிறாரு. தமிழ் அவள் அம்மா அப்பாட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து திட்டுறாங்க. உடனே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி சேதுவோட கையும் தமிழ் கையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிடறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளைக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஐயோ பாவம் இது தெரியாமல் இவளை கொண்டு வெளியில் கொண்டு விரட்டி விட்டோமே, பாவம் தமிழ் எவ்வளோ நல்ல, அவளை கொண்டு வீட்டை விட்டு வெளியில் விரட்டிட்டோம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படி சொல்கிறாங்க. உடனே சேது வந்து தமிழை வந்து கட்டி பிடிச்சிட்றாரு. உடனே ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வெளியில் போன தாமரை கதறி அழுதுகிட்டு போகிறாங்க. தாமரையும் சரி அவள் அம்மாவும் சரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்க போகிறாங்க. எப்படி பழி வாங்க போகிறாங்க தெரியல. இப்படி இருக்கும்போது இந்த வாரம் டிஆர்பியில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா 3-4 மாதமாக டிஆர்பியில் 10வது இடத்துல 10வது இடத்துல வர இந்த சின்ன மருமகள் வந்து வரவே இல்லை. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே 5.5 தான் வாங்கும், இந்த தடவை 7.5 வாங்கியிருக்கு. இப்போ பரபரப்பு கல்யாணத்தினால 7.5 வாங்கியிருக்கு. அடுத்த வாரம் நல்லா வரும். இந்த தடவை 7வது இடத்துல வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா 5வது இடத்துல சிறகடிக்க ஆசை இருக்குது அப்படின்னா 7வது இடத்துக்கு வந்து திடீர்னு வந்து வந்திருக்கு. மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் இந்த வாரம் வரல. இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை 5வது இடத்துல இருக்குது. 8வது இடத்துல 7வது இடத்துல இந்த சின்ன மருமகள் வந்து வந்திருக்கு. இதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்கியலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா 9வது இடத்துல வந்திருக்கு. கார்த்திகை தீபம் வந்திருக்கு. இந்த தடவை திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா 6வது 7வது இடத்துக்கு எதனால் வந்து முன்னேறி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
எதனால் முன்னேறிருக்கு அப்படின்னா, இப்போ கல்யாணம் நடக்கிற பரபரப்பில் வந்து முன்னேறிருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி சேர்த்து வச்சாங்கன்னா மக்களுக்கு வந்து பிடிக்கும், நல்லா வந்து பார்ப்பாங்க. ஆனால் விஜய் டிவியில் அப்படி செய்ய மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, இதுக்கப்புறமாவது ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி சேர்க்க போகிறாங்களா இல்லை பிரிக்க போகிறாங்களாங்கிறத பார்ப்போம். ஒரு வழியாக வந்து சேர்த்து வச்சுட்டாங்க.